பார்வையவே தாழ்த்தணுங்கும் போது எப்படி Bestie எடுத்துக்கிறது?
கரெக்ட்.
ஒரு முஸ்லீமான நான் மஹரம் அவங்களை அல்லாஹ்வுக்காக நம்ம நேசிக்கலாம். ஏன் ஒரு முஃமின், ஒரு முஃமினா, ஒரு ஆப்போசிட் ஜெண்டருக்கு நம்ம வந்து சலாமே சொன்னா ஃபித்னா இருக்காதுன்னா சலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் போலாம். இஸ்லாமிய வேல்யூஸை உடைக்கிறதுக்கான வார்த்தைகள், அதுக்கு வழி உருவாக்கப்படுது, அதுக்கு பிளாட்ஃபார்ம் தரப்படுது, அதுக்கு இன்டர்வியூ நடக்குது. அரவாணி மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து கேஸ், இந்த லெஸ்பியன்ஸ், இந்த எல்லாம் ஆண்ல ஆம்பளையா இருந்து பொம்பளையா மாறுறவங்க, பொம்பளையா இருந்து ஆம்பளையா மாறுறவங்க, ரெண்டு கட்டானா இருக்கிறவங்க எல்லாருமே அதை ப்ரைடுன்னு வார்த்தை, உங்களுடைய ரெயின்போ மாதிரியான கலரை வந்து போட்டு அதன் மூலமா அது வந்து ஒரு சிறந்த விஷயமா மாற்றப்படுது. அது அறியாமலே கையில் வச்சிருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ரைட். ஆமாம். இப்போது இந்த டெக்னாலஜி மாடர்ன் வேர்ல்டு இதில் வந்துட்டு இப்போ நிறைய புது புது டேர்ம்ஸை பார்க்குறோம் இல்லையா?
எஸ்,
நியூ வேர்ட்ஸ் நிறைய.
ஆமா,
ஆக்சுவலாக Bestie அப்படி சொல்கிறாங்க, Bestie அப்படின்னு சொல்கிறாங்க.
Bestie.
ஃப்ரெண்ட்ஸ் பெஸ்டினா அது எப்படி சொல்கிறாங்க?
பெஸ்டினா
சரி, ஃப்ரெண்டுக்கு மேலே ஹஸ்பண்டுக்கு கீழே அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு டேர்ம் சொல்கிறாங்க. சரி, ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ், அதுக்கப்புறம் வித் பெனிஃபிட்ஸ், அதாவது அவர் Benefits.
ஃப்ரெண்ட்ஸ், Friends with benefits. சரி, இப்போ ரெண்டு சொல்லியிருக்கீங்க. ஒன்று bestie, friends with benefits, அப்புறம்
ஆமாம், bestie, friends with benefits. அதுக்கப்புறம் வந்துட்டு க்ரஷ்ன்னு சொல்கிறாங்க, க்ரஷ்.
Crush.
இந்த மாதிரி நியூ டேர்ம்ஸ்லாம் வந்துருக்குல்ல, இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஓகே
இது மாடர்ன் வேர்ல்டில் இதை எப்படி நம்ம அணுகிறது? இதை இது பண்ண முடியல.
okay, no ப்ராப்ளம், நம்ம அணுகுதே ஆகணும். எல்லாமே ஷரியாவுடைய பார்வையில் நம்ம அணுகணும். Bestie, நீங்கள் சொல்கிற அலோகோல், அதாவது விளக்கம் என்ன கேட்டால், பெஸ்டினா இப்போ ஒருத்தருக்கு வரக்கூடிய தோழமையில் சாதாரணவங்களை விட ரொம்ப எனக்கு பெஸ்ட் அப்படிங்கிற ஒரு தோழமை.
ரைட். ஒரு ஆணுக்கு வந்து ஒரு கேர்ள் Bestie இருக்க முடியும், அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸுங்கிற ஒரு டேர்ம்ஸ் இருந்தில்ல, அதை தாண்டி ஒரு நட்பு இருக்க முடியும்.
அதாவது முன்னெல்லாம் வந்து பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட், இப்போ அதையும் தாண்டி பாய் Bestie girl bestie அப்படிங்கிறீங்க.
ஃப்ரெண்டுங்கிறது தாண்டிய ஒரு நட்பு தான் பாய் Bestie அப்படின்னு சொல்கிறாங்க,
முதல்ல இது ஜெண்டர் இஷ்யூ. ஃபர்ஸ்ட் இந்த பாயிண்ட்ல பார்க்கும்போது இது வந்து ஆண் பெண் கலப்புக்கு முஸ்லீம் அல்லாதவர்கள், மார்க்க வரம்புகள் எதுவுமே அறியாதவர்கள், அவங்க தான் இந்த மாதிரி ஆண் பெண் கலப்புக்கு இந்த மாதிரி வார்த்தைகள் உருவாக்குறாங்க.
உருவாக்குறாங்க. ரைட்,
இந்த வார்த்தை நமக்கு மார்க்க ரீதியாக இப்போ தடுக்கப்பட்டுருது. ஏன்னு கேட்டால், ஒரு காலம் ஒரு ஆண் அல்லது ஒரு பெண் அவங்க வந்து மஹரம் அல்லாதவர்களை தங்களுக்கு சிறந்த ஒரு தோழமையா எடுத்துக்கொள்ள முடியாது. அது அவங்களோட தனிமையில முதல்ல இருக்கக்கூடாது, தனிமையில பேசக்கூடாது, தேவையில்லாமல் முதல்ல பேசக்கூடாது.
இருக்கும்.
முக்கியமான ஒண்ணு, பார்வை தாழ்த்தணும். அவங்கள முதல் பார்வை நம்முடைய பார்வை. திரும்ப ஒரு பார்வை பார்க்கணும்னு தோணுதுன்னா அது நிச்சயமா நம்முடைய பார்வையில சைத்தானுடையது, மன இச்சையால் வரக்கூடிய பார்வை. அப்ப பார்வை தாழ்த்தணும். பார்வையவே தாழ்த்தணுங்கும் போது எப்படி Bestie எடுத்துக்கிறது?
கரெக்ட். சூப்பர்.
எப்படி Bestie எடுத்துக்கிறது? அப்போ முதல்ல நம்ம கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட், நீ எனக்கு இப்போதான் தெரியுது.
இப்படி ஒரு டேர்ம்ஸ் இருக்கு.
ஆனா இந்த விஷயம் வந்து நான் கேள்விப்பட்டேன். ஆனா அதுக்கு மீனிங் வந்து இப்படிதான் அதுக்கு டெவலப் ஆகிட்டு இருக்குது. இது பரிணாம வளர்ச்சி, அதாவது ஃப்ரெண்டுடைய பரிணாம வளர்ச்சி Bestie ஆகுது.
ஓ
முதல்ல ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறதுக்கு நம்ம மார்க்கம் சொல்ற வரையறைகள் இருக்குதுல்ல, ரொம்ப பொதுவானது. மார்க்கம் சொல்லியிருக்கிற வரையும் ரொம்ப பொதுவானது. அதாவது அல்லாவுக்காக தான் ஒருத்தரை நேசிக்க வேண்டும். ஏன்னா ஒரு முஸ்லீமான ஒரு நான் மஹரம், சரியா, அவங்கள அல்லாவுக்காக நம்ம நேசிக்கலாம். ஏன் ஒரு முஃமின், ஒரு முஃமினா, சரியா, அப்ப அதுக்காக நேசிக்க முடியும். ஆனா நேசம் இருக்கலாம், எதுக்காக இருக்குதுன்னு கேட்டால் அவங்களுக்காக துவா செய்யறதுக்காக, அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, அவங்களை பற்றி கேள்விப்படுற நல்ல விஷயங்களுக்காக, அல்லாஹ் அவங்களுக்கு பரக்கச் செய்யணுங்கிறதுக்காக, இதுக்காக. ஏன்னா சலாமே சொல்லலாமே, நம்ம சலாம் ஃபித்னா இல்லாத வரைக்கும் சலாம் கூட சொல்லலாம், சரியா? அப்போ ஒரு ஜெண்டரில் வந்து ஒரு ஆப்போசிட் ஜெண்டருக்கு நம்ம வந்து சலாமே சொன்னால் ஃபித்னா இருக்காதுன்னா சலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் போகலாம். அப்போ கூட என்ன, நம்ம கை கொடுக்க முடியுமா? கை கொடுக்க முடியாது.
முடியாது.
அப்போ சலாம் சொல்றதுக்கு அனுமதி இருக்குது, ஆனால் கை கொடுக்க முடியாது. ஏன்னு கேட்டால் ஒரு ஆணும் பெண்ணும் இந்த மாதிரி செய்ய முடியாது. அதே மாதிரி தான் வந்து பார்வையை வந்து தாழ்த்தணும் அப்படிங்கும் போது நம்ம வந்து ஒருத்தவங்களை பெஸ்டின்னு எடுத்துக்கிறதுக்கு ஒன்றும் அர்த்தமே இல்லை. ஏன்னா அது மார்க்கத்துடைய வரம்பை தாண்டி போவதற்கு ஷைத்தான் உருவாக்குற டெர்மினாலஜிஸ் இதெல்லாம். உண்மையிலேயே நம்ம பெஸ்டின்னு நம்ம நேசிக்கணும்னா நம்முடைய பெஸ்டிலாம் வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறாங்க, எல்லாம் மௌத்தாயிட்டாங்க. அஸ்ஸலஃப், சரியா, அவங்க முன்னோர்கள். அப்போ பிஎஸ் ப்ரிடிசஸர்ஸ், அதாவது சலஃபு சாலி, அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்த மக்கள், நபிமார்கள், அவங்களும் நமக்கு ஒரு சலஃப் தான். நபிமார்கள் அவங்க தான் நம்முடைய பெஸ்ட். நம்ம அல்லாஹ்வுக்கு நேசிக்கிறோம். அவங்கள எத்தனையோ சஹாபியாக்களை நம்ம நேசிக்கிறோம். நம்முடைய ரசூல்லாவுடைய மனைவிகளை நம்முடைய தாயின் நேசிக்கிறோம். நம்முடைய அம்மாக்கள் அவங்க. நான் எப்பவுமே அம்மா, நம்முடைய அம்மான்னு ஆயிஷா, நம்முடைய அம்மா ஆயிஷா, நம்முடைய அம்மா ஹதீஜா, நம்முடைய அம்மா உம்மு சல்மா, நம்முடைய அம்மா மைமுனான்னு சொல்லுவேன். அப்போ அம்மாவை நம்ம நேசிக்கிறோம். நம்முடைய அம்மாவை நேசிக்கிறத விட சிறந்த முறையில் நேசிக்கிறோம். அவங்க வந்து நம்ம கண் முன்னாடி அவங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. 1000 வருஷத்துக்கு முன்னாடி, பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மக்களை நேசிக்கிறோம். ஆதமை நேசிக்கிறோம். அவங்கள விட நமக்கு யாரு பெஸ்ட் இல்லை? ஃபர்ஸ்ட் பெஸ்ட் அவங்க தானே, நபி.
Correct.
அப்போ இப்போ இந்த உருவாக்குறது எல்லாமே, இது எல்லாமே நம்முடைய கல்ச்சரல், அதாவது நம்முடைய பண்பாடு, இஸ்லாமிய வேல்யூஸை உடைக்கிறதுக்கான வார்த்தைகள். அதுதான் நீங்க சொன்ன Bestie. அதே மாதிரி friends of benefits, friends with benefits என்ன?
Friends with benefits.
நல்ல ஃப்ரெண்ட்ஸ் பெனிஃபிட் தரக்கூடியனா நமக்கு நல்ல விஷயத்தை கைட் பண்றவங்க, நம்முடைய ஈமான அதிகப்படுத்தும். ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ்னா ஹராமான காரியங்களை பண்றதுக்கு, ஹராமான உறவுகள் வச்சுக்கிறதுக்கு, ஹராமான பேச்சுக்களை பேசிக்கிறதுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ் சொன்னா தெளிவாக ஹராம். இந்த ஹராமை மறைக்கிறதுக்கான பூச்சு வார்த்தைகள் இதெல்லாம். அந்த மாதிரி இனிப்பு வார்த்தைகளை போட்டு அதுல நஞ்ச உள்ள வச்சு கொடுக்குறாங்க.
தீமைகளை இலகுவாக்குறதுக்கு
ஆமா, தீமைகளை ஹலாலாக்குவதற்கு, தீமைகளை வந்து அது ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறதுக்கு, அல்லது அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இதெல்லாம் என்ஜாயபிள், இதெல்லாம் வந்து
இன்னைக்கு நார்மலைஸ் ஆகிடுச்சு. அதெல்லாமே எல்லாமே எனக்கு நார்மலைஸ் ஆகிடுச்சு.
இந்த நார்மலைஸ் பண்றது தான் இந்த வார்த்தைகள் பண்ணு. இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் நாம தவிர்க்கணும். ஏன்னா எப்பவுமே இறை நிராகரிப்பாளர்கள் ஒரு ட்ரெண்டை, ஒரு கல்ச்சரலை உருவாக்குறாங்க அப்படின்னா அவங்க எதை சிறந்ததுன்னு நினைக்கிறாங்க அதைத்தான், அதுக்கு தான் உருவாக்குறாங்க. அப்போ அவங்க சிறந்ததுன்னு நினைக்கிறதுல பெரும்பாலான விஷயங்கள் ஹராமானதாக இருக்குது. அவங்க மது குடிக்கிறது கூட பெருமை, சிறந்ததுன்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க.
கண்டிப்பாக
சரியா? கேட்டால் நாங்கள் பீர் குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துலேயும் அவங்க உருவாக்கக்கூடிய கல்ச்சர் எங்கேருந்து வருதுன்னா சைத்தானுடைய ஊட்டுதலால் வருது. சைத்தான் அவங்களுடைய மண்டையில போடுறான், அவங்க உள்ளத்துல போடுறான், இதை செய், அதை செய், இப்படி அதை இதை இப்படி காட்டு, அப்படி காட்டு, அப்படின்னா இது தப்பு இல்லை, இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம்தான் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டை போடுறான். அப்படிதான் LGBT issue போயிட்டு இருக்குது. ஒரு காலத்தில் அரவாணிகளாக இருந்தவர்களுடைய பார்வை, அவர்களை பற்றி சமூகத்தின் பார்வை, அதாவது ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய வீட்டில் ஒரு தன்னுடைய மகனோ கணவரோ தன்னுடைய சகோதரனோ அரவாணியா மாறுறதை வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க இல்லையா? இன்னைக்கு அதை விரும்பாதவர் கூட ப்ரைடுங்கிற அவங்களுடைய ஊர்வலத்தில் போய் கலந்துக்கிறவங்களா இருக்கிறாங்க. அதை கேட்டால் இது சமூக நீதின்னு நினைக்கிறாங்க.
தைரியமாக வெளியில் வர ஆரம்பிக்கிறார்,
அது தைரியமாக அதுக்கு வந்து ஆதரித்து பேசுகிறாங்க. அதுக்கு சட்டங்கள் இயற்றப்படுது, அதுக்கு தீர்ப்புகள் அளிக்கப்படுது, அதுக்கு வந்து என்ன வகையில் அவங்களுக்கு சமூக அந்தஸ்து கொடுப்பதன் மூலமாக அந்த கொள்கை, அந்த அந்த ஒரு மோசமான கலாச்சாரம் பரவுவதற்கு அது வழி காட்டப்படுது, அதுக்கு வழி உருவாக்கப்படுது, அதுக்கு பிளாட்ஃபார்ம் தரப்படுது, அதுக்கு இன்டர்வியூ நடக்குது, அதுக்கு வந்து நிறைய வந்து ஸ்பான்சர்ஸ் நிறைய நடக்குது.
பகிரங்க
ஒரு அரவாணி அல்லது வந்து அரவாணி மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து கேஸ், இந்த லெஸ்பியன்ஸ், இந்த எல்லாம் ஆணில் ஆம்பளையாக இருந்து பொம்பளையாக மாறுறவங்க, பொம்பளையாக இருந்து ஆம்பளையாக மாறுறவங்க, ரெண்டு கட்டானா இருக்கிறவங்க எல்லாருமே அதை ப்ரைடுன்னு வார்த்தை அதுக்கு தகுந்த மாதிரி உலகம் சைத்தானிய கண்ட்ரோலுக்கு எப்படி போகுது அப்படின்னு கேட்டால் எல்லாமே நார்மலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபோனுடைய கவர் எடுத்து அந்த கவரில் அவங்களுடைய கலர், அவங்களுடைய ரெயின்போ மாதிரியான கலரை வந்து போட்டு அதன் மூலமாக அது வந்து ஒரு சிறந்த விஷயமா மாற்றப்படுது.
ஃப்ளாக்.
அது அறியாமலே கையில் வச்சிருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ரைட், ஆமாம்.
அப்போது அவங்களுடைய கொடி பரப்பப்படுது, அது பட்டொலி வீசுது. அது காரணம் என்ன? டெக்னாலஜி அவங்க பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு தான் நம்ம டெக்னாலஜி விட்டு கொஞ்சம் தூரமாக இருக்குது. புதிய தலைமுறைக்கு எவ்வளோ சேஃப்னா அவங்க குறைஞ்சபட்சம் சில தீமைகளை அறியாமலே கூட இருப்பாங்க. இல்லைன்னா அது ரொம்ப சீக்கிரம் பரவுது இல்லையா? அது ரொம்ப எச்சரிக்கை, அது சம்மந்தம் விழிப்புணர்வு நம்ம ஏற்படுத்த வேண்டியது.